ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டு படுத்தாச்சா? நானும் போய் இனி தூங்க போகிறேங்க. சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுட்டு போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இவங்க அப்பா ஃபோன்லேனா கொஞ்சம் நேரம் வரைக்கும் கூட வீடியோ எடுக்கலாங்க. பையன் ஃபோனில் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இப்போல்லாம் மூணு நிமிஷத்துலேயே கட் ஆயிடுதுங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் ப பஸ் ஏறி போயிட்டேன்னு வைங்க, அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு டவுன் பஸ்ஸாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம ஏறி வீடியோ எடுக்கிறது வேலை செய்யலைன்னா அத்தனையும் வீணாக போயிருங்க. அதனாலயே நான் கம்முன்னு இருக்கிறேங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவேங்க. ஃபோன் வாங்கிட்டு தாங்க நீ வெளியிலெல்லாம் போய் நான் வீடியோ போட முடியும். அது வரைக்கும் போடுறது கஷ்டம். அதில் என்னென்ன அழிக்கணும் என்ன பண்ணால் தெரியும் தெரியல. நானே ஃபோன் வாங்க போகிறேன்டா புதுசு அப்படின்னு சொல்கிறேங்க. இதில் இன்னும் புது ஃபோன் வாங்கினா நீ இந்த ஃபோனை வச்சுக்கோ, அதை நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறானுங்க பையன். அப்புறம் உனக்கு கொடுத்துட்டு இந்த ஃபோன் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் வாங்குகிறேன், அதை விட்டு போட்டு உனக்கு கொடுத்துட்டு நான் என்னடா பண்ணுறதுன்னு, உனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு புது ஃபோன் மாதிரி நான் இந்த ஃபோனை ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறேன். அது இப்போவே ரெடி பண்ணி கொடுத்தா என்னங்க? ரெடி பண்ணி கொடுத்தா நான் ஃபோன் வாங்க மாட்டேனாமாங்க. சரி பார்ப்போங்க, சீக்கிரமாகவே வாங்கிடுவேங்க நான். அதுக்கான முயற்சி தாங்க எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்குறேன். நைட்டும் பகலும் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வாங்கிடுவேங்க. ரொம்ப வள வளன்னு இழுக்கிறனாலங்க. யூடியூப்பை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலைங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார நாலாயிரம் மணி நேரம் ஃபுல் பண்ணியிருக்கோமாமாங்க வாட்ச் அவர் டைமு. அப்புறம் ஆயிரம் வாட்ச் இது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணுமா, இல்லைன்னா பத்து மில்லியன் ஷார்ட்ஸ் வீடியோ ஓடி இருக்கணுமா. எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியலைங்க. நான் பாட்டுக்கு க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும் நான் கஷ்டப்பட்டு போடுறேன். இந்த மாதிரி எல்லாம் அதில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு யாருங்க படித்து சொல்கிறாங்க? எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. தமிழில் இருந்தால் கூட நான் படித்து தெரிஞ்சுக்குவேன். எனக்கு யாருங்க இதெல்லாம் படித்து சொல்ல போகிறா சொல்லுங்கள்? கஷ்டப்பட்டு தாங்க ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ போடுறோம். எங்களுக்கு எப்போ ரெண்டு வருஷம் கழித்து அந்த டைம் வந்தாலும் சரி, எங்களோட சேனலை ஓகே பண்ணு பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா பரவாயில்ல. எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு எங்கள் சேனலை ப்ரமோட் பண்ணுற அளவுக்கெல்லாம் யாருமே இல்லைங்க. யூடியூப்காரங்களும் கூட தான் நான் சொல்கிறேன். எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனல்காரவங்களுக்காக எனக்காகவும் நான் சொல்கிறேன். நாங்கள் ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். ஒரு ஒரு எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் தான் சப்ஸ்கிரைபரே வருவாங்கங்கிறது கூட எனக்கு தெரியாதுங்க. நான் ஆரம்பத்தில் வீடியோ தாங்க போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் தான் சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு சொன்னாங்கன்னு போட்டு அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போட்டேங்க நான். அப்புறம் எனக்கு வாட்ச் அவர் டைமுக்கு வந்து எனக்கு வியூஸ் கொடுத்தாதாங்க வரும். வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எப்படிங்க நான் வாட்ச் அவர் டைம் பண்ண முடியும் சொல்லுங்கள்? நானும் இப்போ இந்த ஒரு மாதமாக தான் கொஞ்சம் டெய்லி வீடியோ போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அப்போவுமே பாருங்க கம்மியாக தான் பார்க்குறாங்க.
முதல்ல எல்லாம் நான் போட்ட வீடியோவெல்லாம் ஒரு முப்பத்தி மூணு வீடியோ எங்கள் அப்பா அழிச்சு விட்டாங்க. எல்லாமே வீடியோங்க. எங்கள் ஊரில் தொ துணி துவைக்க போ இங்கே அரண்மனைக்கு பக்கத்தில் ஆறு, அங்கே போய் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். எங்கள் ஊர் வாய்க்காலில் துணி துவைக்க போகும்போது வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். நிறைய வீடியோ போட்டிருந்தேங்க. முப்பத்தி ரெண்டு வீடியோ அழிச்சு விட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர். அவங்களுக்கு ஸ்ட இது அது என்ன ஸ்டக்காகி நிற்கிதுங்கிறதுக்காக இந்த வீடியோலாம் இருக்கிறனால தான் அப்படி இருக்குன்னு நினச்சி இதெல்லாம் நான் டவுன்லோட் பண்ணி வச்ச மாதிரி நினச்சிட்டு அப்லோட் பண்ண வீடியோ பூரா அழிச்சு விட்டாங்க. அவ்வளோ கதறி கதறி அழுதேங்க. என்னங்க பண்ண முடியும், அவங்களுக்கும் தெரியல, அழிச்சு விட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளாரேன்னா நீ நாங்கள் இன்னும் ரெண்டு மாதம்தாங்க இருக்குது, ஒரு வருஷம் முடியும். அதுக்குள்ளே நாங்கள் எப்படிங்க வாட்ச் அவர் டைம் கொண்டு வர முடியும்? அது வீடியோக்கு மட்டும் ஓடின வாட்ச் அவர் டைம் நாலாயிரம் வரணுமாமாங்க. எங்களுக்கு தெரியாமல் ஷார்ட்ஸு வீடியோவாக தாங்க நான் போட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் வீடியோ விட்டுட்டு ஷார்ட்ஸு வீடியோ போட்டேங்க. அந்த அதுக்கு ஓடின வாட்ச் ஷார்ட்ஸுக்கு ஓடின டைமெல்லாம் வந்து கணக்கு இல்லையாமாங்க. இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா நான் எப்படிங்க நாங்கள் இது பண்ண முடியும் சொல்லுங்கள். நாங்கள்லாம் எ எங்கள் நாங்கள்லாம் பெருசாக படிக்கலைங்க. படிச்சிருந்தால் எங்களுக்கு என்ன ஏதுன்னு எல்லாமே எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு நாங்கள் ஓப்பன் பண்ணி எல்லாமே போட்டிருப்போம். இப்போ எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இப்போ திடீர்னு இந்த யூடியூப்பில் நிறையா கண்டிஷன் எல்லாம் இந்த பாஞ்சாந்தேதியிலேருந்து வருது அப்படின்னு சொல்லி நிறையா சேனலில் சொல்கிறாங்களேங்க. அதை பார்த்துட்டு தான் நான் யூடியூப்பை பற்றி வீடியோ போடுறாங்களேங்க, அவங்க சேனலுக்குள்ளே போய் பார்த்தேங்க. ஏற்கனவே சில விஷயங்க வீடியோ அப்லோட் பண்ணுறதுல எப்படி எல்லாம் வந்து நான் அதில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேங்க. அப்போ வந்து எனக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல இல்லைங்க. அதனால நான் இதை பற்றி கவனித்து நான் பார்க்கலைங்க. அப்போ பார்க்கும்போது வந்து இப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணணும், ஒரு வருஷத்துக்குள்ளார நாலாயிரம் வாட்ச் அவர் டைம் வரணும், அப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல எனக்கு. அப்புறம் ஷார்ட்ஸு வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க, உங்களுக்கு அதில் தான் சப்ஸ்கிரைபரெல்லாம் வர வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னு கொடுத்தா அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பித்தேங்க. ஆனால் வந்து இவ்வளோ தூரம் நம்ம உழைப்பு எல்லாமே வீணாக போயிடுமா அப்படின்னு நினைக்கும்போது அப்படியே ஒரு ஒரு மாதிரியாக இருக்குதுங்க. ஒரு சந்தோஷமே ஒரு இருந்தது எல்லாமே போயிடுச்சுங்க. ஒரு தன்னம்பிக்கை இருந்தது பார்த்தீங்களா மனசில், அப்படியே அதை சுக்குநூறாக உடஞ்சி போகுதுங்க. யாரும் யார் முன்னாடியுமே நம்மெல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிற பெண்களெல்லாம் வாழவே முடியாதாட்டிருக்குதுங்க.
ஒன்றும் படிச்சிருக்கணும், இல்லை அழகாக இருக்கணும், இல்லை அடுத்தவங்கள உட்காந்து கிளி கிளின்னு கிழிச்செறியணும். அப்படி போட்டால் சும்மா வீஸ் அள்ளிட்டு போகுதுங்க. அடுத்தவங்கள உக்காந்து நல்லா கிழிச்சு தொங்குறாங்கங்க. குழந்தைங்க பார்ப்பாங்க, பெரியவங்க பார்ப்பாங்கங்கிற ஒரு இதே இல்லாமல் அவங்களுக்கு போகுதுங்க நிறையா. நம்ம வந்து நம்ம வீட்டு குழந்தைங்க பெரியவங்க முன்னாடி நம்ம அப்படி பேசுவோங்களா? நம்ம அது மாதிரி நினச்சி நம்மளை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கும், பெரியவங்க இருப்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீட்டாக வீடியோ போடணும்னு நம்ம போடுறோம். ஆனால் நம்மளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல, சப்ஸ்கிரைபரும் வர்றது. புதுசாக ஆரம்பிக்கிறாங்க, பச்சை பச்சையாக வார்த்தை பேசுகிறாங்க. ஒரே வாரத்தில் சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு, வாட்ச் அவர் டைம் வந்தாச்சு, மானிட்டேஷன் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க நல்லவங்களாம் நான் வீடியோ போடுவாங்க? இவங்கள பார்த்து நம்மளும் இந்த மாதிரி போட்டால் நம்மளும் சீக்கிரமாக நம்மளும் எல்லாம் இவங்கள மாதிரியே சப்ஸ்கிரைபர் வர வைக்கலாமா? இவங்கள மாதிரியே நம்ம பேசினோம்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்களா? நம்மளுக்கு வாட்ச் அவர் டைம் வருமா அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. நல்ல வீடியோ போடுறவங்கெல்லாம் இன்றைக்கி எத்தனை பேருங்க கிடைப்பாங்க சொல்லுங்கள்? என்ன மாதிரி எத்தனை பெண்கள் அவங்கனால முடிஞ்ச அளவு ம் எத்தனை பேர் வீட்டில் பொண்டாட்டிங்கிறவங்கள சும்மா உட்காந்துக்கிறாங்கன்னு திட்டுறாங்கல்லங்க. அவங்க முன்னாடியெல்லாம் நம்மளும் ஒரு கே இதாக இருக்கணும்னு தாங்க போராடுறாங்க. என்னமோ போங்க, எனக்கு பார்த்தது வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம சேனல் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சேனலில் கொண்டு போய் நம்மளோட பே இது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி யாருமே கிடையாது. நான் ஒத்தாள், நான் ஒரே ஒரு பொம்பளை, நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து நானே அதை அப்லோட் பண்ணி நானே வந்து எல்லாமே பண்ணி தாங்க நான் இன்றைக்கி நானூற்றி எழுபத்தஞ்சி பேர் இருக்கிறாங்கன்னா அது என்னோட என்னோடய உழைப்பு தாங்க. அது எனக்காக வந்திருக்கிறாங்க. ம் எந்த சேனல்லையும் எனக்கு சப்போர்ட் கொடுக்க கிடையாது. நான் போய் எத்தனையோ சேனல் வீடியோ பார்த்துருக்குறேன், அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் கொடுத்துருக்குறேன். ஆனால் வந்து இன்றைக்கி அந்த நம்ம நம்ம ஐடி பேரில் நம்ம சேனல் ஐடியில் போய் நம்ம ஒரு கமாண்டு போட்டால் கூட நம்ம ஐடி நேமை படிக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து முதல்ல போய் நான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சேனல்லாம் சப்போர்ட் கேட்டேங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எங்கேயுமே போய் எனக்கு சப்போர்ட் கேட்கல. என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு வருஷம் ஆகட்டும் இல்லை மூணு வருஷம் ஆகட்டும், மெதுவாக நம்மளுக்கு நம்மளை பார்த்து நம்மளை பிடிச்சி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நம்மளுக்காக நம்ம வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், நம்ம கடமையை நம்ம செய்வோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நான் இருந்தேங்க. ஆனால் அந்த ஒரு வருஷம்தான் நம்மங்க டைமு.
யூடியூப்பில் இங்கிலீஷில் மட்டுமே நீங்கள் எல்லாமே போடாதீங்க, தமிழ்லையும் போடுங்க. அப்போ தாங்க எங்களுக்கெல்லாம் புரியும். இப்போ யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குறவங்களே போட்டாங்கனாலும் அவங்க ஃபோனில் இங்கிலீஷில் இருக்கிறத இந்த இது இதை பண்ணுங்க, இதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தாலும் எங்களுக்கு என்னென்னு படிக்க தெரிஞ்சாதாங்க நாங்கள் அதை பண்ண முடியும். அவங்க சொன்ன மாதிரி பசங்களை பாருங்கள், யூடியூப்பை பற்றி பேசுகிறாங்கல்ல, உங்களுக்கு தெரியலனா அதில் பார்த்து அவங்க சொல்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு புரிஞ்சு எனக்கு அது மாதிரி பார்த்து பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் இல்லைங்க. சே எலி இருக்குது பாருங்க, புக்குக்குள்ளே போய் பூந்துருச்சாட்டு இருக்குது, கீழே தள்ளிடுச்சு. ஒரு நிமிஷத்தில் பக்குன்னு ஆயிடுச்சுங்க. பயம் கஷ்டமாக இருக்குதுங்க. என்னை மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாமே இப்படி தாங்க வேதனைப்பட்டிருப்பாங்க. என்னங்க பண்ண முடியும்? பார்ப்போங்க. ரெண்டு மாதத்துல சத்தியமாக சொல்கிறேன், என்னால் சத்தியம் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன அந்த ரெண்டு மாதத்துல நான் நாலாயிரம் வாட்ச் அவர், அதுவும் பார்த்தோம்னா இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் சேர்த்தியே ஒரு ஆயிரத்துக்கு பக்கம்தான் ஓடி இருக்குதுங்க. இன்னும் மூவாயிரம் வாட்ச் அவர் டைம் வந்தால் போதும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ தான் ஓடி இருக்குது கொஞ்சமாவது. அதுக்கு வரமாட்டாங்களாம், அது கணக்கு இல்லையா. அது வந்து மில்லியன் கணக்கு வாட்ச் அவர் இதில் தான் போகுமாமாங்க. இது வீடியோக்கு போடுறதா ஓடுமா? வீடியோக்கு என்னங்க வியூஸ் கொடுக்குறாங்க? பத்து பேர், பன்னெண்டு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் இப்படி தாங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ தாங்க இந்த ஒரு மாதமாக தொடர்ச்சியாக வீடியோ போட முடி ஏதோ ஒரு நூறு பேர், நூற்றி இருபது பேர் இப்படி கொடுத்துருக்குறாங்க இப்போது. அது திருப்பூரெல்லாம் போய் நான் வீடியோ எடுத்து போட்டது, பல்லடம் போய் வீடியோ எடுத்து போட்டது, அதெல்லாம் எதுவுமே ஓடலைங்க. ஏன் ஐயங்கோயிலுக்கு போய் க பஸ்ஸுக்காக நான் ஏட்ட காத்திருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டேங்க. அந்த வீடியோ வியூஸே போகலிங்க. நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க எனக்கே. நான் ஒரு புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணலான் இருக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த சேனலுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருமே வாங்க. அதுலையாவது முடிஞ்ச அளவு நான் ஒரு வருஷத்துக்குள்ளார அவங்க கொடுத்த கண்டிஷனெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் மா மாம் லைஃப்னு வைக்கலான் இருக்கிறேங்க. Tailor mom வச்சுருந்தேன் இந்த சேனலுக்கு. அது வந்து மாம் லைஃப்னு வச்சுக்கலாங்க. ஏ ஏன்னா நான் தைக்கிறது வீடியோ எடுத்து போடுறதுக்கு யாரும் கிடையாது வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு. அதனால் வந்து என்னோடய லைஃப்பில் நான் எப்படி இருக்கிறேன், என்ன பண்ணுறேன், அது மாதிரி ஒரு வீ அந்த மாதிரி நான் வீடியோ போடலானுங்க. இப்போ நான் போடுறனாலங்க, இப்போ நான் போடுறது என்ன, நான் எங்கே கோயிலுக்கு போகிறேன், நான் என்ன பண்ணுறேன், அந்த மாதிரி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால நான் வந்து mom லைஃப்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேங்க. அது இந்த சேனலையே எப்படி அட்டாச் பண்ணி போடணும்னு தெரியல. அதுவும் இவங்க காலில் கையிலையும் விழுந்து கெஞ்சி அந்த சேனலை ஓப்பன் பண்ணணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருமே இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் இதில் மானிட்டேஷன் ஆகலினாலும் பரவாயில்ல, இதுலேயும் நான் வீடியோ போடுவேன். நான் அதுலேயும் ஒன்று அதுலேயும் போடலான் இருக்கிறேங்க. அந்த சேனல் எனக்கு எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆரம்ப காலத்தில் எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் தான் சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு தெரியாமல் நான் வீடியோ மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் வந்து ஒரு ஒரு வீடியோவுக்கு பத்து பேர்த்துக்கு மேலே வந்தது கிடையாதுங்க. அதை அழிச்சும் விட்டாங்க இவங்க அப்பா அந்த வீடியோலாம். நான் இனி எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொன்றும் யோசித்து யோசித்து ஒவ்வொன்றும் பார்த்து தெரிஞ்சு நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன். என்னோடய சேனலை வச்சா நான் இன்னொரு சேனலில் அதில் வர்றேன். நான் எனக்கு அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. ஏன்னா இந்த சேனலில் என்னை பார்க்குறவங்க கண்டிப்பாக எனக்கு இன்னொரு சேனல் வந்ததுனால அதில் ஆதரவு கொடுப்பீங்க. அப்போ எனக்கு யாருமே இல்லை, சப்ஸ்கிரைபரே இல்லாமல் ஆரம்பித்தேன். இன்றைக்கி இவ்வளோ பேர் எனக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கே பத்து மாதம் ஆயிடுச்சு. இன்னியும் அந்த ரெண்டு மாதத்துல என்னால் முடியுமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க. என்னோடய சேனல் mom லைஃப்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன். அந்த சேனலுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அது வந்து நான் கொஞ்சம் இப்போ பார்க்குறாங்கல்ல கொஞ்சம் பேர், அவங்க அந்த இது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வாட்ச் அவர் டைம் கிடைக்குங்க. ஏன்னா நான் பத்து வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சு இப்போ வரைக்கும் தைச்சிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அதனால் என்னால் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வேலை செய்ய முடியும்னு தெரியல. கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு வருமானம் வேணும். நான் வந்து சும்மா பொழுதுபோக்கோ சும்மா ஜாலியாகவோ இருக்கிற நிலமையில நான் இல்லை. எனக்குன்னு ரெண்டு வனம் வருமானம் வேணுங்கிறதுக்காகத்தான் நான் கஷ்டத்துக்கு தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாத்து மாதிரி எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, இதில் காசு வந்து தான் நான் பொழைக்கணும்னு இல்லை அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு எனக்கு தேவைங்க. எனக்கு மாதம் ஒரு ரெண்டாயிரம் வந்தால் கூட போதுங்க எனக்கு, அவ்வளோதாங்க. நான் பெருசாலாம் யார் மேலேயும் யார் மாதிரியும் ஆசைப்படல. எனக்கு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஐயாயிரரூவா வருமானம் வந்தால் கூட எனக்கு அது ஒரு உதவியாக இருக்குங்க. எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். பார்க்குறவங்க கண்டிப்பாக எனக்காக ஒரே ஒரு லைக் போட்டு விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் என்னை மாதிரி சின்ன சின்ன சேனலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கிட்டேயும் போய் சேரும். எல்லோரும் கொஞ்சம் குரல் கொடுக்கும்போது யூடியூப்காரங்க ஏதாவது ஒரு வழி எங்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பண்ணி விடுவாங்க. ப்ளீஸுங்க, உங்களை கெஞ்சி கேட்குறேன், மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க. ஓகேங்க, பாய். மறக்காமல் நம்ம Tailor mom சேனலையும் நம்ம மாம் லைஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாம் லைஃப் சேனல் இன்னும் ஆரம்பிக்கல. ஞாயிற்றுக்கிழமை பையன் காலில் கையில் விழுந்து கெஞ்சி தாங்க ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக நான் போட்டு விட்றேங்க, எனக்காக சப்போர்ட் கொடுங்க. ஓகே, thank you. எல்லாருக்கும் குட் நைட். எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. நீங்கள் காலையில் பார்ப்பீங்களா, அதனால் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். Okay, bye.